வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி தெள்ள தெளிவான ஒரு வீடியோ. நியூஸ் அலர்ட் என்று நான் போட்டிருக்கிறது காரணம், அலர்ட் என்று போட்டிருக்கிறது காரணம், திருப்பியும் ஆறாம் மாதம் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு போய் நிற்கிறோம். ஆனால் இந்த முறை நீங்கள் மோ பார்க்க போகிறது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய நடவடிக்கைகளை. இந்த ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி உங்களுக்கு ஞாபகம் இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வந்த நாள். அந்த நாட்கள் அரசியல் தெரியாது, அந்த நாட்களில் எதை கதைக்க வேணும் எதை கதைக்க கூடாது என்று தெரியாது, என்ன பிரச்சனைகள் வந்து எவ்வாறு வெளியிட வேண்டும், எவ்வாறு நடவடிக்கைகள் எடுக்கணும், எவ்வாறு நீதிமன்றங்களுக்கு போகணும், எவ்வாறு நீதிபதிகளோட கதைக்க வேண்டும் என்ற எந்த அனுபவம் இல்லாமல் சாதாரண ஒரு வைத்தியராக ஒரு ஊழலை வெளியால் கொண்டு வரேன் நானுடைய போராட ஆரம்பித்த போது சில தெரியாமல் சில சட்டத்தின் ஓட்டைகளுக்கெல்லாம் அகப்பட்டு கொண்டேன். இந்த முறை தெள்ள தெளிவாக இந்த வீடியோ தெள்ள தெளிவாக நடவடிக்கை எடுக்க எடுக்கப்படும். இந்த எல்லாருமே கேட்டீங்கள், நீங்கள் இவ்வளோ காலமும் டாக்டரா இருந்து இப்படி ஊழல் எல்லாம் கதைச்சு பார்லிமெண்ட் போயிட்டீங்க, பட் நீங்கள் ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை என்று தெள்ள தெளிவான விடயங்களை எடுக்கிறேன். இந்த இது வந்து வைத்தியசாலையிலே நடக்கின்ற ஊழல் தொடர்பான வீடியோ. ஒவ்வொரு வசனமும் யோசித்து தான் சொல்ல போறேன். ஆகவே இதுகளை பொறுப்பு கூறலோடு நான் சொல்றேன், ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் இந்த விடயங்களை தெரிவிக்கிறேன். இதில் யாரும் பாதிக்கப்பட்டா என்னை மன்னிச்சு கொள்ளணும். ஏனென்றால் நான் இதில் நண்பர்கள் டாக்டர்ஸ் என்றதுன்றதை பார்க்கறத விட பேஷன்ஸ் என்றதை பார்க்குறேன். நான் இப்போது போராடுகின்ற போராட்டங்கள் வடிவங்கள் வித்தியாசமாக இருக்கும், நீங்கள் பார்த்தா தெரியும். சரி, விஷயத்துக்கு வருகிறேன். ரைட், கேள்வி பதில். எந்த இடம்? யாழ்ப்பாணத்தில் இந்த ஊழல் பெரிய ஊழல் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது, நடந்திருக்கிறது. வைத்தியசாலை ஒன்றிலே, யாழ்ப்பாணத்தினுடைய வைத்தியசாலை ஒன்றிலே மிக பொறுப்பு கூறலோடு என்ன நீதிமன்றம் அழைச்சால் நான் வந்து அதுக்குரிய பதில்களை சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் இந்த ஊழல் பிரச்சனை நடந்திருக்கிறது. யாழ்ப்பாணம், சரி. யார் ஊழல் செய்தவர்? ஒரு வைத்தியசாலை வைத்தியர் ஒருவர், ஜிஎம்ஓஏ என்று சொல்லப்படுகின்ற கவர்மெண்ட் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் அசோசியேஷன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஜிஎம்ஓ என்ற மிகப்பெரிய அடிவருடி. முன்னரான காலங்களில் அந்த வைத்தியசாலையை ஜிஎம்ஓ என்ற பேரில் மிக கேவலமாக நடத்தி கொண்டிருந்தாள். மற்ற டாக்டர்ஸுக்கு தூசணத்தால் பேசுறதுல இருந்து வெருட்டுறதுல இருந்து ஒரு கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டிருந்த ஒரு ஐ, அவருடைய வைஃப் வந்து ஒரு ஐ சீனியர் ரெஜிஸ்ட்ரார் நினைக்கிறேன், கன்சல்டனுக்கு இப்போ ஆக போகிறவருடைய கணவர், என்னுடைய நல்ல நண்பரும் கூட. இந்த முறை மிகப்பெரிய ஒரு விளையாட்டு என்ற சித்து விளையாட்டு ஒன்றை செய்து அதில் மாட்டியிருக்கிறார். பாரபட்சம் பார்க்கறது இல்லை, நான் முடிவெடுத்திருக்கிறேன். பட் இந்த தடவையும் யாராவது பின்னுக்கு போய் நின்று கோர்ட்ஸுக்கு வர மாட்டேன்னு சொல்ல இயலாது. ஏனென்றால் இந்த முறை இது கோர்ட்ஸுக்கு போகுது இந்த விடயம். எங்கே இது நடக்கிறது? யாழ்ப்பாணம். யார் இந்த ஊழலை செய்தது? ஒரு பிரபல்யமான வைத்தியர் ஒருவர். நான் பேர் சொன்னா தானே பிரச்சனை, பேர் சொல்ல இல்லை. பிரபல்யமான வைத்தியர் ஒருவர். என்ன நடந்திருக்கிறேன்னு சொல்றேன். ஒரு முஸ்லீம் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் தன்னுடைய அம்மாவுக்கு நினைக்கிறேன் காலை ஒன்பது மணி போல நெஞ்சு வலி என்று சொல்லி அந்த வைத்தியசாலையை கொண்டு போயிருக்கிறார்கள். எந்த வைத்தியசாலை என்றதை நீங்களே தேடி பிடிங்க, அது என்னுடைய வேலையில தானே. வைத்தியசாலையை கொண்டு போயிருக்கிறார்கள். அங்கே ஒன்பது மணிக்கு போன பிறகு ஒரு வைத்தியர் ஒருவர் அவர் எம்மோ டயாலிசிஸ், அதாவது டயாலிசிஸ் உங்களுக்கு தெரியும், பிளட் சுத்திகரிக்கிற இடம் இருக்குது தானே கிட்னி பேஷண்ட்ஸுக்கு, அங்கே வேலை செய்ய வேண்டியவர் ஈயூல இருந்து அந்த பேஷனை பார்த்துருக்கிறார். பேஷனோட பலதரப்பட்ட தேவையில்லாத விடயங்களை கதைச்சு பிரச்சனைப்பட்டு முரண்டுபட்டு கடைசியாக அவர் அந்த பேஷண்ட்டை வந்து ட்ரீட் பண்ணிட்டு ஓட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண வழிகிட்டு இருக்கார். இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நான் வெளியில கொண்டு போக போறேன், இந்த பேஷண்ட்டை கொண்டு பிரைவேட்ல காட்ட போறேன்னு சொல்லும்போது பிரச்சனைப்பட்டு சண்டை பிடித்திருக்கிறார்கள். ஸோ அந்த பேஷண்ட்ஸ் போய் இந்த வைத்தியருக்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் வந்து முறைப்பாடுகள் செய்திருக்கிறார்கள். பேஷண்ட் பேஷனுடைய அது கொஞ்சம் பெரிய கை என்றபடியாக வெளியால வருது இந்த விடயங்கள். சின்ன கை என்றால் இப்போ அடங்கி ஐயோ நாங்கள் டாக்டர்ஸுக்கு எதிராக என்ன செய்கிறது என்று போயிருக்கும். முறைப்பாடு போலீஸ் நிலையத்துக்கு போயிருக்குது. போலீசார் வந்து அந்த முறைப்பாட்டை தாங்கள் எடுக்க மாட்டேன்னு வளமையான முறையிலேயே முறைப்பாட்டை எடுக்க மாட்டேன்னு சொல்லி தட்டி கழித்திருக்கிறார்கள். இவர்கள் மேலிடத்துக்கு போய் முறைப்பாடு போட்டிருக்கிறார்கள். போலீஸின் மேலிடத்துக்கு போய் முறைப்பாடு போட்டிருக்கிறார்கள். அங்கே இருந்து உத்தரவு வந்திருக்கிறது, சம்பந்தப்பட்ட வைத்தியருக்கு எதிரான வழக்கினை நீதிமன்றத்துக்கு கொண்டு போக சொல்லி. இங்கே தான் நான் சொல்ல வாரேன் என்றால் நீதிபதிமார் என்னை மன்னிக்க வேணும். என்னென்றால் இப்போ எனக்கு ஒரு வைத்தியராக நீதிமன்ற செயற்பாடுகள் தெரியாது. அதால நான் சில விடயங்களை பிளவிட்டு நான் மன்னிப்பு ஜெயிலுக்குள்ள எல்லாம் போய் வந்து இப்போ கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கேன் சில நீதிமன்றங்கள். ஏனென்றால் எனக்கு தெரியாம நான் ஒரு படித்தவன் நினச்சி கொண்டு போய் நின்று கொண்டு, ஆனால் நீதிமன்றத்தில் போய்க்கல இப்படி தான் அனுப்பேன். நான் பாராளுமன்றத்துக்கு போய்க்கல எனக்கு தெரியும், போ பண்ணிட்டு போகணும், வரைக்கல போ பண்ணிட்டு வரணும், அது நீதிமன்றத்துக்கு கொடுக்குற மரியாதை. அது மாதிரி ஒரு நீதிபதியோட என்னத்தை கதைக்கலாம் கதைக்க கூடாதுன்னு தெரியாமல் போய் கதைத்திருக்கிறேன். அந்த பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டிருக்கேன், தண்டனைகளை அனுபவித்திருக்கிறேன். ஆனால் நீதிபதிகள் வந்து ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளணும். வைத்தியர்கள் என்பது, அதாவது வந்து நீதிபதிகள் பொதுமக்கள் வந்து மாற சொல்லிட்டேன், பொதுமக்கள் விளங்கிக் கொள்ளணும். வைத்தியர்கள் வந்து பெரிய கடவுள் எல்லாம் இல்லை, ஜஸ்ட் அ ஜாப். இது ஒரு ஒரு சேவை, அதற்குரிய சம்பளம் வழங்கப்படுகிறது. இது ஏன் நோபல் ப்ரொஃபஷன் என்றால் we are dedicated to patient service. அதாவது வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆர்மி எடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு சேவை சேவை பண்ணுறார்கள். ஸோ அது ஒரு நோபல் ப்ரொஃபஷனாக தான் நான் கருதுறேன். அது மாதிரி வைத்தியர்களை நோபல் ப்ரொஃபஷன் என்றால் வைத்தியர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள், வைத்தியர்கள் பேஷண்ட்ஸை வந்து பேடாக ட்ரீட் பண்ண மாட்டார்கள், வைத்தியர்கள் உண்மையை தான் சொல்லுவார்கள். ஒரு டாக்டருக்கும் லோயருக்கும் பொய் சொல்லக்கூடாதுன்னு கூட எங்களுடைய சின்ன சொல்லி வளர்த்துருக்கிறார்கள். ஸோ வைத்தியர்கள் வந்து இப்போ எனக்கு என்ன கேள்வி என்னென்றால், இப்போ லண்டனில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியர்கள் பிளவிட்டிருந்தால் வழக்குகள் நடந்து வைத்தியர்கள் பிளவிடுகின்ற பட்சத்தில் ஜெயிலுக்குள்ள போக வேண்டிய தேவைப்படும் வரும். ஆனால் இலங்கையில் அப்படி வழக்குகள் நடந்திருக்கான்னு கேட்டால் இல்லை. எஸ்எல்எம்சிக்கு போகின்றார்கள். எஸ்எல்எம்சியில் வந்து அதையும் சொல்றேன், ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குன்னு சொன்னால் ஜிஎம்ஓ என்று சொல்லப்படுகின்ற ஒரு டாக்டர்ஸ் ட்ரேட் யூனியனோட கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்குது. ஏன் நீ ஜிஎம் எஸ்எல்எம்சி போய் வழக்கு போடலாம், எனக்கு எதிராக வழக்கு போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் காட்டுவேன், போன முறை எஸ்எல்எம்சி தேர்தலில் ஜிஎம்ஓஏ அடிச்ச பிரச்சாரங்கள், எங்களுடைய ஆக்கள் யார் யார் யாரை இதில் நாங்கள் தேர்தலில் விட்டுருக்கிறோம் என்று சொல்லி ஜிஎம்ஓ அடித்த இதுகள் இருக்கிற ஜி இந்த முறையில் எலெக்ஷனில் வந்து ஜிஎம்ஓ இவை இவைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பனாப்பட்டிய சார் பேரோட நான் சொல்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னோட எவிடன்ஸ் இருக்கிறபடியாக தான் நான் கதைக்கிறேன். ஆகவே எஸ்எல்எம்சி கூட ஒரு சுயாதீன அமைப்பாக இயங்குறதான்னு கேட்டால் இல்லை, அதுவும் ஜிஎம்ஓ கீழே தான் இயங்குது. ஒரு ஜிஎம்ஓ என்று சொல்லப்படுகிறது வந்து வைத்தியர்களுடைய நலனை பாதுகாக்காம வைத்தியர்கள் என்ன புல விட்டாலும் காப்பாற்றுவோம் என்று தான் நிற்கிறது தான் ஜிஎம்ஓ. முக்கியமாக வடக்கில் இருக்கிற ஜிஎம்ஓ வந்து வைத்தியர்கள் என்ன புல விட்டாலும் சரி அதை யாரும் கேட்கல, அது யாருமே கேட்கல. அதுன்ற ஒரு நிலைமைக்கு தான் போகிறோம். நீதிபதி புல விட்டா கூட ஜுடிஷியல் சர்வீஸ் கமிஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கு தெரியும், திருகோணமலையில் இருக்கிற ஒரு நீதிபதி ஒரு ஆளை அவர்கள் நீக்கிறாங்க. ஆனால் வைத்தியர்களை நீக்கிறோமா? இல்லை. உதாரணத்துக்கு வைத்தியரை நான் புல விட்டா கூட எனக்கு எதிராக கூட எங்கே புறப்பாடு செய்யல மாட்டா கேட்டா இல்லை. நீதிமன்றத்துக்கு போகலாம், நீதிமன்றங்கள் கூட வைத்தியர் ஒரு சொஃப்கவுண்டராக தான் பார்க்குற நிலப்பாடு இருக்கு. ஏனென்றால் வைத்தியர்கள் போய் சொல்ல மாட்டார்கள் என்ற ஒரு ஒரு நம்பிக்கை. ஸோ இந்த வழக்குகள் வந்து ஏஆர் அந்த அது சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரம் தொடர்பான ஊழல் தொடர்பான இவர் அவர்களை பேஷண்ட்ஸை வந்து பேடாக ட்ரீட் பண்ணின சம்பந்தமான அந்த முறைப்பாடுகள் எழுத்து மூட கடிதமும் எனக்கு அனுப்பப்படுகிறது. நான் அதையும் பார்க்கிறேன். பாராளுமன்றத்திலையும் இது சம்பந்தமாக கேட்போம். உங்களுக்கே தெரியும், நான் எங்களுடைய ஏற்கனவே சுகாதார அமைச்சர்கிட்ட எங்களுடைய சாவச்சேரி வைத்தியசாலையில் டாக்டர் என்ன பேர் அவாக்கு பீடியாட்டிக் கன்சல்டன்ட் கன்சல்டன்ட் அல்ல சீனியர் ரெஜிஸ்ட்ரா அவ என்ன பேர் அவ கஸ்தூரி ஜீவகன் அல்லது கஸ்தூரி தங்கராஜா ஏன் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படவில்லை, உங்களுடைய கடிதத்தை ஜிஎம்ஓ மறுக்க ஏற்கிறதான்னு சொல்லி சுகாதார அமைச்சர்கிட்ட பார்லிமெண்ட்ல நான் கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்லியிருக்கார். அவ திருப்பி எப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வருவா வரும்போது அவ மன்னாருக்கு மாற்றப்படுவான். ஸோ வெரி கிளீனாக இருக்குது. சுகாதார அமைச்சு வந்து நான் கேட்குற கேள்விகளுக்கு தெளிவான பதில பாராளுமன்றத்தில் தருது. இங்கே என்னென்றால் இங்கே இது ஒரு சரியான ஒரு பிழையான விடயம். இதை நீதிமன்றம் வடிவா பார்க்கவில்லை என்று சொன்னால் அல்லது வந்து இதை போலீசார் வடிவா பார்க்கவில்லை என்றால் மக்கள் இந்த விடயத்தை வடிவா விளங்கிக் கொள்ளவில்லை என்று சொன்னால் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. போலீசார் அந்த வழக்கை கொண்டு போறதுக்கு தயங்குகிறார்கள் முதலாவது. அதுக்கு பிறகு நீதிபதி சொல்லி அனுப்புறார் வழக்கை ஆளை பிடிச்சு கொண்டு வாண்டு. அதுக்கு பிறகு ஏஆர்ல கொண்டு போறாரு வழக்கு. ஏஆர்ன்னு சொன்னது என்ன செக்ஷன்ல போடுறான்னு தெரியாம கொண்டு போற ஒரு செக்ஷன்ல கொண்டு போறார். இதே சாதாரணமா ஒரு ஆள் என்றால் முன்னூற்றி எண்பத்தி ஏழு முன்னூற்றி நாற்பத்தி நாலு முழு முழு செக்ஷன் வழி இருப்பான் சாதாரண. ஏன் ஒரு வைத்தியர்களுக்கு எதிராக விட்ட பிள்ளைக்கு எதிராக போலீசார் நடவடிக்கை எடுக்கின்ற ஜிஎம்ஓயே அங்க ப்ரெஷர் பண்ணுது. என்னென்றால் ரெண்டாம் தேதி வார ரெண்டாம் தேதி வைத்தியர்கள் எல்லாருமே தெல்லிப்பளை வைத்தியசாலையில வந்து சம்பந்தப்பட்ட பிள்ளை பிள்ளை செஞ்ச வைத்தியசாலையை வைத்திய அதிகாரியை காப்பாத்துறதுக்காக வைத்தியசாலை எல்லாருமா சேர்ந்து ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் பண்ண போகிறார்களாம் அந்த வைத்தியசாலையில. அந்த வைத்தியசாலையில வந்து சம்பந்தப்பட்ட வைத்தியரை காப்பாற்றுவதற்காக எல்லா வைத்தியர்களும் சேர்ந்து வைத்தியர்கள்ல நீதித்துறையும் கை வைக்க இயலாது, வைத்தியர்களை வந்து பாராளுமன்றமும் கேள்வி வைக்க இயலாது, இந்த கொம்பன் வந்தாலும் நாங்கள் அடிச்சு திலத்துவம் என்கிற நிலைமையில நீதித்துறையை கூட கேள்வி உள்ளாக்கி இருக்கிற ஒரு நிலைமை வந்து வந்திருக்குது. நான் எப்படி பார்க்கிறேன்னு சொன்னா எனக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கிற நீதித்துறையில். அதால தான் நான் சில வழக்குகளில் கூட எங்களுடைய கௌரவ நீதிபதிகள் எனக்கு சொல்ற அட்வைஸ் வந்து என்னுடைய அப்பா சொல்றதுக்கு மேலால நான் எடுக்கிறேன். நான் ஒரு தடவை யாழ்ப்பாணத்தில் ஒரு சொன்னபோது சொன்னார், நீங்கள் ஏன் அந்த பிரச்சனைப்பட்ட இடங்களுக்கு போறீங்க டாக்டர், கடிதங்கள் அடிங்க. நீதிபதியின் கதையை நான் என்னுடைய தந்தை சில நேரங்கள் அட்வைஸ் பண்ணிக்கலாம், அதை மாதிரி தான் நான் பார்க்குறேன். நான் ஓ நான் போனது பிள்ளை தான், போனதால தான் பிரச்சனை வந்திருக்கு, அவே போகக்கூடாதுன்னு ஜோதிச்சுட்டு கடிதம் அடிச்சு இது வரைக்கும் முப்பது நாற்பது ஐம்பது கடிதம், எந்த கடிதத்துக்கும் பதில் இல்லை. எங்கே போய் நீ இதை முதல் முறையிடுறது, எங்கேயும் போய் முறையிடலாது, சரி நடக்கிற நடக்க நடக்கட்டுமான்னு நான் விட்டுட்டேன். ஆனால் இந்த பிரச்சனை எப்படின்னா நீதிமன்றத்தை கேள்வி கொள்ளணும். நீதிமன்றத்தில் வழக்கு பதியப்பட்டிருக்கு, ஆனா அந்த வழக்கு சம்பந்தமாக அந்த வைத்தியரை கைது செய்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போனா இதே சாதாரண ஒரு ஆள் எனக்கு அரசு வாரண்ட் போ போடப்பட்டு போயிருக்கும். வைத்தியரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு நீதிமன்றம் கொண்டு போனா நாங்கள் எல்லா வைத்திய அது என்னென்றால் அந்த ஜிஎம்ஓயை தான் இந்த பிரச்சனையை கொண்டு வருது. தயவு செய்து நீதிபதிகளும் போலீசாரும் இதை விளங்கிக் கொள்ளணும். பாராளுமன்றத்தில் இதை கதைப்போம். நான் பயப்படுறேன், இதுலேயும் ஒரு வழக்கு விழுமன்னு நினைக்கிறேன். விழுந்தா விழட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் என்னுடைய மனசுல இருக்கிற சொல்ல வேணும். என்னடா சமூகத்தில் இருக்கிற மக்களை பாதுகாக்கிறதுக்கு நீதிமன்றங்களை தவிர வேற ஒரு இடமுமே இல்லை. நீதிமன்றத்தால் மட்டும்தான் எங்கள்கிட்ட வடக்குல உண்மையாகவே ஒரு நியாயம் உண்டு ஏற்படுத்த முடியும் என்றால் நீதிமன்றத்தால் மட்டும்தான். அண்மையில் ஒரு நீதிபதி சொல்லியிருந்தவர், நீங்கள் ஒரு வைத்தியராக இருந்து கொண்டு உண்டை மெருகூட்டுறதுக்கு தான் ட்ரை பண்ண முடியும், ஒரு ஒன்று ஒரு கட்டமைப்பை அழிக்க ட்ரை பண்ணக்கூடாது டாக்டர். அப்படியே நெஞ்சில சுட்டது, ஓ புல விட்டுட்டோம் கடவுளே ஏன் நான் பிடிச்சது. நான் இந்த முறை நான் ஒரு நீதிபதி ஒருவருக்கு ஒரு போலீஸார் சொல்கிறார்கள், நாங்கள் அந்த வைத்தியசாலை வைத்திய அதிகாரியை கூட்டின்னு வரையிலாது ரெண்டாம் தேதி ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் பண்ண போறார்கள் என்றால் இது எப்படிப்பட்ட ஒரு பிழையான விடயம்? என்னென்றால் நீதிபதியும் கேட்க இயலாது, நீதிமன்றமும் கேட்க இயலாது, போலீசாரும் கேட்க இயலாது. வைத்தியர் தெல்லிப்பளை வைத்தியசாலையில ஒரு அண்மையில வந்து ஒரு மனநோயாளியை வந்து ஏதோ பிளவிட்டதாக பேப்பர்களில் கண்டு நான் நான் பார்க்கல, விசாரிக்கல, பேப்பரில் கண்டதை நான் சொல்றேன். அந்த பேப்பருக்கு எதிராக வழக்கு போடுங்க. நான் பார்க்குறேன், ஏன் அந்த வைத்தியர்கள் வைத்தியரோ அந்த வைத்தியசாலை ஊழியர்களோ ஏன் சட்ட நடவடிக்கை, சட்டம் எல்லாருக்கும் சமமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு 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 பிரதமர் கருணி வந்து கோயிலில் நின்று பிரச்சாரம் வைக்கிற நிலைமைக்கு தான் எங்களுடைய நிலைமை போய் கொண்டிருக்கிறது. இந்த விடயத்தை நான் உன்னிப்பாக பார்க்கிறேன். எட்டாம் தேதி என்ன கதைக்கிற விடுகின்ற பட்சத்தில் பாராளுமன்றத்தில் இந்த விடயங்கள் வரும். ஆனால் மக்களுக்கு இப்போவுமே இந்த அலர்ட்டை நான் போட்டு வைக்கிறேன். இதுதான் நடக்குது. அந்த இப்போ யாழ்ப்பாணத்தில் என்னுடைய குரலும் ஒடுங்கி போய்கொண்டு போய் கொண்டிருக்கேன்னு சொன்னால் வைத்தியர்கள் எல்லாருமே பிளவுறான்னு நான் ஒரு நாளும் சொல்லலையே. ஒரு வைத்தியர் பிளவிட்டு இருக்காருண்டா அவரை காப்பாத்துறதுக்கு எது எதற்காக இந்த ஜிஎம்ஓ என்ற போராட்டம்? அது பிழைன்றதை நான் நேரடியாக ஃபைட் பண்றேன். இதை நீதிமன்றம் ஒரு கருத்தில் எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரியை அரெஸ்ட் பண்ணி அவருக்கு பெயில் கொடுக்காம, இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் பார்ப்போம், வேறு வேறு வழக்குகளில் சில பேருக்கு நேரடியாக ஒரு வீட்டுக்குள்ள புகுந்ததுக்காக ஒரு சில பொண்ணு ஒரு ஆட்களுக்கு வந்து நாள் கணக்காக நீதிமன்றம் கொடுத்துருக்கு. அப்படியே இந்த வைத்தியர் புலவிட்டிருக்கிறாருன்னு சொன்னால் அவர் சம்பந்தமான கணக்கு முறைப்பாடுகள் இருக்கு. நானே அந்த முறைப்பாடுகளை போடுறேன் வேணுமெண்டா. நான் நினைக்கிறேன், எனக்கு தெரிய ஒரு டாக்டர் டிரான்ஸ்ஃபர் ஆகணுன்றதுக்காண்டி இதை அந்த ஜிஎம்ஓ என்ற ரூமுக்கு வந்து செட்டி வேண்டு போட சொல்லி சொன்னால் அந்த சம்மந்தப்பட்ட வைத்தியர். ஸோ அப்படி வெரட்டி நீ என்னட்ட வந்து சைன் எடுத்தா தான் நீ டிரான்ஸ்ஃபர் போகலாம்னு சொல்லி ஜிஎம்ஓ செய்கிற அளவுக்கு இந்த நிலைமை கேவலமாக இருக்கிறது.
கடைசி வரைக்கும் அடிபட்டு என்னால் முடியாது, நான் சாகும் வரைக்கும் அடிபடுவேன். என்ற குணம் உங்களுக்கு தெரியும். இன்னொரு வழக்கு வந்து இன்னொரு பதினஞ்சு நாள் உள்ளேயோ ஒரு வருஷம் உள்ள போனாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனால் இந்த செய்தியை வந்து எப்படியாவது மக்களுக்கு அனுப்பணும். ஏனென்றால் ஒரு வைத்தியர் புலவிடுகிறார் என்று சொன்னால் அவருக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு வைத்தியருடைய ட்ரேட் யூனியன் சொல்லக்கூடாது. நீங்கள் எங்களுடைய டாக்டர்ஸுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நாங்கள் நாளைக்கு நோயாளர் எல்லாரையும் வந்து பாதிக்கிற அளவுக்கு ஆக்ஷன் எடுப்போம். அப்படின்னா அந்த வைத்தியசாலையில் இருக்கிற அவ்வளவு வைத்தியர்களையும் பிடிச்சி உள்ளு காலி போடணும். எப்படி எப்படி ஏழும்? இப்ப நாளைக்கு நீதிமன்றம் என்ன அழைப்பான விடுதுண்டா, நான் ஒரு ஐம்பது கட்சியில கூப்பிட்டு வச்சுக்கொண்டு நான் நாளைக்கு நீதிமன்றத்துக்கு வாரேன்டா பொதுமக்கள் எல்லாரும் ஸ்ட்ரைக் பொதுமக்களை பாதியில் இடைஞ்சூர் ஏற்படுத்துவோம்னு என்ன நடக்கும்? நாளைக்கு போலீஸ் போட்டு அடிபட்டு தூக்கி அடிச்சு ஐம்பது நூறு பேரையும் பிடிச்சு கொண்டே உள்ளுக்க போடுவோம். அப்ப ஏன் இந்த விடயங்கள்? நான் இன்னொரு விடயத்தையும் சொல்றேன். அதுல அந்த வைத்தியசாலையில வேலை செய்யற மற்ற எந்த வைத்தியர்களுக்கும் உடன்பாடு இல்லை. ஏன்னா இவருடைய நடவடிக்கைகள் நடத்தைகள் எல்லாருக்குமே தெரியும். இவர் அந்த ஜிஎம்ஓ என்ற செக்ரட்டரியோ பிரசிடண்டோ அல்ல. இன்னொரு விடயத்தையும் சொல்லுறேன். அந்த ஜிஎம்ஓ பிரசிடென்ட் எனப்படுகிறார். அண்மையில நான் கதைச்சேன் நான் அவரோட அவரோட சர்ஜன் அவரோட கதைச்சேன். அவர் சம்பந்தமான முறைப்பாடு வந்திருக்கேன். நான் ஒரு எடுத்து சொன்னேன், எனக்கு சீனியர், எனக்கு படிப்பிச்சவர். இப்போ கூட நான் அணுகிற விதங்கள் வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ணா இப்படி உங்களை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வருது என்று சொல்ல, இல்லை மற்ற சர்ஜன் தான் பிரச்சனை என்று சொல்லி இவைகளை அடிபாடு என்று சொல்லி இன்னொரு சர்ஜனை வேலையிடா பண்ணி அவர் ஒரு சர்ஜன் லீவ் எடுக்கிறாண்டா இன்னொரு சர்ஜன் வந்து சைன் பண்ணணும் லீவுக்கு. அப்படி பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பிடிக்கும் இப்போ ஹோல் எடுத்து நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன். ஒழுங்கான நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னு சொன்னால் பிடி சாருக்கு எதிராக தான் அந்த பிரச்சனைகள் போகும். பிடிஎம் என்ன செய்யறாருன்னா ப்ரொவின்சியல் டைரக்டர் ஹெல்த் சர்வீசஸ் சமன் பத்திரம் சொன்னால் எல்லாத்தையும் மூடி மறைக்கிறது. அப்படி ஆஹ் அப்படியே மூடி வைப்போம் மூடி வைப்போம் மூடி வைப்போம். ஆகவே பிடி சமன் பத்திரம் சார் அவர்களுக்கும் ஒரு தெளிவான ஒரு வேண்டுகோள், தாங்களும் பாராளுமன்றத்துக்கு அழைக்கப்படுவீர்கள். இது சம்பந்தமாக நான் முறைப்பாடு அடிப்பேன், பப்ளிக் பெட்டிஷனோடு அடிக்கிறேன். பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமான விசாரணைகள் எடுத்துக்கொள்கிறேன் நாங்கள். ஆனால் நீதிமன்றத்தில் அந்த விடயங்கள் சரியாக நடக்கணும். அதை ஜிஎம்ஓயை தடுக்குமாக இருந்தால் இது ஒரு பெரிய விடயமாக பாராளுமன்றத்தில் கதைக்கப்படும். ஏன்னா அந்த ஜிஎம்ஓ என்றது தமிழ் மக்களுடைய உண்மையான சுகாதார வளர்ச்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. வைத்தியர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை சம்பளம் வேணுமெண்டா அடிபடுங்கடாப்பா. நானும் பாராளுமன்றத்தில் அடிபடுறேன். நான் டாக்டர்ஸ் மாற்ற ஓட்டிய கூட்டு ஒரு ஒரு தனி சிறப்பு பிரேரணையை கொண்டு வந்தால் நான் டாக்டர்ஸ் மாருண்டு போஸ்ட் கிராஜுவேட் ட்ரைனிஸுண்டு சம்பளத்தை கூட்டுங்கோ, அவர்கள் இருக்கிற வசதிகளை ஏற்படுத்தி கொடுங்கோ, ஆயிரம் இன்டர்மீடியட் கார்டரை கொண்டு வாங்கன்றது நானே அரசாங்கம் எதிர்கட்சி எல்லாமே ஏற்றுக்கொண்டது. ராமநாதன் அர்ச்சுனா வந்து ஒத்துழைப்பு சபை வேலை பிரேரணையை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு அது சம்பந்தமா பரிசீலிச்சு அது சம்பந்தமா வேலை நடந்து கொண்டிருக்கு. நான் டாக்டர் சாருக்கு எதிரான இல்லை. ஆனா இந்த ஆள் பிழை ஆனால் இவர் வந்து அப்ப இருந்தே தெரியும், ஃபேக்கல்ட்டியில படிக்கிற காலத்துல இருந்து. ஆனா என்னுடைய உற்ற நண்பன், அதான் பிரச்சனை, அதான் கவலை என்னென்றால் இவருடைய சாவச்சேரி போராட்டங்களை கூட பல தரமான கருத்துக்கள் எல்லாத்தையும் சொல்லி பல கேவலமாக எல்லாம் என்னை பற்றி முக புத்தகங்கள் எழுதி கொண்டு வந்தவர். நான் அதை கணக்கெடுக்கிறேன். இவர் அந்த கொடுங்கோல் ஆட்சியை அந்த வைத்தியசாலையில வைத்திருக்கிறார். அவருக்கு எதிராக யாரும் கதைக்கல, பேஷன் காய்ச்சா ஓடு அடிச்சுதான் தீவிரது. அந்த இப்போது நான் சொல்றேன், அந்த சர்ஜன் என்ற ஒரு ஆள் பேரை சொன்னான் உங்களுக்கு. அந்த சர்ஜன் நர்ஸ் மார்க்கெல்லாம் தூக்கி எறிஞ்சு விட்டு போகிற வீடியோ என்னிடம் இருக்கிறது. நான் என்ன போடாமல் அதை வச்சிருக்கிறேன். தூக்கி எறிஞ்சு எல்லாம் அடிச்சு உடைச்சிட்டு போகிற வீடியோக்கள் என்னிடம் இருக்கிறேன். நான் அதை போடல. நான் இதே யாழ்ப்பாணத்தில் கண் வைத்தியசாலையில் பிரச்சனை நடக்குன்னு சொன்னால் அதுக்கு சார்பாக காய்ச்சி நான் எப்போவுமே நியாயத்தின் பக்கம் தான் நான் நிற்பேன். இதை மக்கள் தெரிஞ்சு கொள்ளணும், இந்த வீடியோ பயிர் கொள்ளணும். இது நான் எனக்காக நீங்கள் செய்கிற பெரிய உதவி. ஏனென்றால் மறுபடியும் சாவகச்சேரி வைத்தியசாலை மாதிரி இன்னொரு வைத்தியசாலையில் அப்ப இருந்த அரசியல்வாதிகள் விடையில அவை அதை அரசியலாக்கினவன். நான் இதை விட மாட்டேன். நான் இது நேரடியாக அரசியலாக்காமல் பாராளுமன்றத்துக்கே கொண்டு போய் பாராளுமன்றத்தில் இந்த விடயங்கள் சம்பந்தமாக சம நீதி நீதிமன்றங்களுக்கு வந்து அந்த பேஷண்ட்ஸுக்கு சப்போர்ட். என்னென்றால் அது முஸ்லீம் சமூகம் பாதிக்கப்பட்ட ஒரு முஸ்லீம் குடும்பம். ஆகவே இங்கே தமிழ் முஸ்லீம் மறுபடியும் ஒரு பிரச்சனை உருவாக்குறாங்கன்னு சொல்லியிருக்கிறார்கள். நான் கூட முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்கிறேன்னு நினச்சி கொண்டு வந்த முஸ்லீம்களுக்கும் இந்த பதில், இந்த போராட்டத்தை நான் ஆரம்பிக்கிறது என்னுடைய முஸ்லீம் சகோதரர்களுக்காக தான். ஒரு வைத்திய தமிழ் வைத்தியசாலையில் ஒரு முஸ்லீம் சகோதரர்கள் வந்து அவர்கள் இவ்வாறு மாற்ற நடத்தப்பட்டிருக்கிறார்கள் ஒரு தமிழனா நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இப்போவாது முஸ்லீம்கள் தெரிந்து கொள்ளட்டும். அதை விட ஒரு விடயம், அவருடைய பேரும் எனக்கு ஞாபகம் இல்லை, தலாபின் ஜுலாதினோ ஏதோ ஒரு ஆள் என்பிபியினுடைய ஆறுதலாக இருப்போம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.